நாங்க பள்ளிக்கு போறோம், பள்ளிக்கு போறோம், அறிவை வளர்க்க போறோம். நண்பர்களோட நாங்க சந்தோஷமாக போறோம். நாங்க பள்ளிக்கு போறோம், பள்ளிக்கு போறோம், அறிவை வளர்க்க போறோம். நண்பர்களோட நாங்க சந்தோஷமாக போறோம். ஏண்டா நண்பா பள்ளிக்கு வர கண்ணீர் வடிக்கிறாய்? கண்ணீர் வேண்டாம் நண்பா, நல்ல கதைகள் கேட்போம் நாமே, நல்ல கதைகள் கேட்போம் நாமே. நாங்க பள்ளிக்கு போறோம், பள்ளிக்கு போறோம், அறிவை வளர்க்க போறோம். நண்பர்களோட நாங்க சந்தோஷமாக போறோம். பாட்டு பாடி ஆட்டம் நாடி கணிதம் கற்போமே, கணிதம் கற்போமே, விண்வெளியில் செல்வோமே. கணிதம் கற்போமே, விண்வெளியில் செல்வோமே. நாங்க பள்ளிக்கு போறோம், பள்ளிக்கு போறோம், அறிவை வளர்க்க போறோம். நண்பர்களோட நாங்க சந்தோஷமாக போறோம். பறவையை பாரு நண்பா, சிறகை விரிக்க பழகு. ஆகாயத்தில் பறப்போமே, ராக்கெட்டை செய்வோமே. ஆகாயத்தில் பறப்போமே, ராக்கெட்டை செய்வோமே. நாங்க பள்ளிக்கு போறோம், பள்ளிக்கு போறோம், அறிவை வளர்க்க போறோம். நண்பர்களோட நாங்க சந்தோஷமாக போறோம். நிலவை தொட நாமும் பயணம் செய்வோமே, பயணம் செய்வோமே, புது சாதனை படைப்போமே. பயணம் செய்வோமே, புது சாதனை படைப்போமே. நாங்க பள்ளிக்கு போறோம், பள்ளிக்கு போறோம், அறிவை வளர்க்க போறோம். நண்பர்களோட நாங்க சந்தோஷமாக போறோம், சந்தோஷமாக போறோம், அறிவை வளர்க்க போறோம். பள்ளிக்கு நாங்க போறோம்.